ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் வயல் ஓரமாக கொஞ்சம் இடம், அந்த இடத்துல பாருங்கள் நாட்டு வெண்டை செடி, கத்திரிப்பயிர் பார்த்தீங்களா? கத்திரிப்பயிர் நட்டுருக்கோம். பாருங்க, குச்சிக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, குச்சிவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்களே, அது வந்து பாருங்க வாழை கன்று, மிளகாய் பயிர், இங்க மிளகாய், பாருங்க கத்திரி பயிர். இந்த பாத்தி மாதிரி கட்டி அதில் வந்து வரி வரியாக கத்திரி பயிர் நட்டிருக்கோம். பாருங்க வெண்டை செடி, நாட்டு வெண்டை, கொத்தரங்காய், இந்த மாதிரி செடி நட்டோம்னா வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் நம்ம தோட்டத்திலே பயிர் செஞ்சுக்கிற மாதிரி. மழை பெஞ்சதுனால செடி வந்து துளுத்து வந்திருக்கு. நன்றி, வணக்கம் மக்களே. Bye, see you next. Bye bye, bye bye.